ஆசை ஆசையாய் கட்டிய புது வீடு, விருந்து கொண்டாட்டத்தில் குடும்பம். கூப்பிடாமல் வந்த விருந்தாளி எமன்! குலை நடுங்கி கிடக்கும் கூழாட்டு குப்பம். ariyalur இல் அரங்கேறிய அதிர்ச்சி சம்பவம். ariyalur மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே உள்ளது கூழாட்டுக்குப்பம் கிராமம். இப்பகுதியைச் சேர்ந்தவர் கோவிந்தராஜ். இவரின் மனைவி அன்பரசி. இந்த தம்பதியினருக்கு திருமணம் முடிந்து இலக்கியா, துவாரகா என்ற இரண்டு மகள்கள் இருந்தனர். கோவிந்தராஜ் நீண்ட ஆண்டுகளாக சொந்தமாக புதிய வீடு கட்ட வேண்டும் என திட்டமிட்டு அதற்கான பணிகளை மேற்கொண்டு வந்தார். இந்த நிலையில் கோவிந்தராஜ் தனது பல ஆண்டுகால கனவான புதிய வீடு கட்டுவதற்கு சரியான காலம் கைகூடி வர கடந்த பிப்ரவரி எட்டாம் தேதி பூமி பூஜை செய்ய திட்டமிட்டார். அதற்கான அழைப்பு நெருங்கிய உறவினர்களுக்கு கொடுக்கப்பட்டு கோவிந்தராஜின் குடும்பத்தினர் புதிய வீடு கட்டுவதற்கான பூஜை சிறப்பாக செய்து முடித்தனர். இதையடுத்து அன்றைய நாளே அதனை கொண்டாடும் வகையில் பிராய்லர் கோழி இறைச்சியை கோவிந்தராஜ் தனது வீட்டிற்கு வாங்கி வந்து சமைக்க கொடுத்துள்ளார். இதை பெற்றுக்கொண்ட அவரது மனைவி கோழி இறைச்சியை சுத்தம் செய்து சமைத்திருக்கிறார். அதனை குடும்பத்தினர் அனைவரும் சேர்ந்து ருசித்து சாப்பிட்டுள்ளனர். தொடர்ந்து குடும்பத்தினர் அனைவரும் சாப்பிட்டு முடித்த பிறகு கோழி குழம்பு மீதம் இருந்துள்ளது. அதனை அடுத்த நாள் சூடுபடுத்தி பயன்படுத்திக் கொள்ளலாம் என சேமித்து வைத்ததாக கூறப்படுகிறது. இதையடுத்து அதற்கடுத்த நாளான கடந்த பிப்ரவரி ஒன்பதாம் தேதி நேற்று வைத்த சிக்கன் பிராய்லர் கோழி இறைச்சி குழம்பை சூடுபடுத்தி சாப்பிட்டுள்ளனர். தொடர்ந்து அன்றைய தினம் மூன்று வேளையும் நேற்று வைத்த சிக்கன் பிராய்லர் கோழி இறைச்சியை சாப்பிட்டதாக கூறப்படுகிறது. இதையடுத்து நேற்று வைத்த சிக்கன் பிராய்லர் கோழி குழம்பை சாப்பிட்ட அனைவருக்கும் திடீர் உடல்நலக்குறைவு ஏற்பட்டுள்ளது. உடனே உடல்நலம் பாதிக்கப்பட்ட அனைவரும் அவசர ஊர்தி மூலம் அருகிலிருக்கும் அரசு மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். அங்கு ஜெயங்கொண்டம் அரசு மருத்துவமனையில் அவசர சிகிச்சை பிரிவில் தொடர்ந்து தீவிர சிகிச்சை பெற்று வந்தனர். இதில் காய்ச்சல் மற்றும் வாந்தியால் கடுமையாக பாதிக்கப்பட்ட ஏழாம் வகுப்பு படித்த பன்னிரண்டு வயது கோவிந்தராஜின் மகள் இலக்கியா சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். அதை கேட்ட உறவினர்கள் மருத்துவமனை வளாகத்திலேயே கதறி அழுதனர். இதற்கிடையில் ஜெயங்கொண்டம் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த கோவிந்தராஜ், அன்பரசி, துவாரகா ஆகிய மூவரும் சிகிச்சை அளிக்க போதிய வசதியில்லாத காரணத்தால் மேல் சிகிச்சைக்காக கும்பகோணத்தில் அரசு மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டனர். தொடர்ந்து அங்கு தீவிர சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதையடுத்து ஜெயங்கொண்டம் மருத்துவமனையில் உணவு ஒவ்வாமை ஏற்பட்டு உயிரிழந்த கோவிந்தராஜின் மகள் இலக்கியா பற்றிய தகவல் மருத்துவமனை மூலம் போலீசாருக்கு அளிக்கப்பட்டது. தகவலின் பேரில் மருத்துவமனைக்கு விரைந்து வந்த போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதற்கிடையில் நடந்த சம்பவம் பற்றி பேசிய கோவிந்தராஜின் நெருங்கிய உறவினர்கள், கோவிந்தராஜ் தனது நீண்ட நாள் கனவான புது வீடு கட்டுவதற்கு பிப்ரவரி எட்டாம் தேதிதான் பூமி பூஜை செய்தார். அன்றைய தினம்தான் சிக்கன் எடுத்து வீட்டில் சமைத்திருக்கிறார். அதற்கு அடுத்த நாளும் அதே சிக்கன் குழம்பை அவர்களின் குடும்பத்தினர் அனைவரும் சாப்பிட்டிருக்கின்றனர். இதனால் தான் உணவு ஒவ்வாமை ஏற்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். தொடர்ந்து அங்கு தீவிர சிகிச்சையில் இருந்த கோவிந்தராஜின் மகள் இலக்கியா சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததாக மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். அதை கேட்ட எங்களுக்கே அதிர்ச்சியாக இருந்தது. தொடர்ந்து நடந்த சம்பவம் பற்றி போலீசார் விசாரணை செய்து வருகின்றனர். விசாரணை முடிவிலேயே எதனால் உயிரிழப்பு நேர்ந்தது என தெரிய வரும் என கூறியுள்ளனர் என சிறுமியை இழந்த துயரத்தில் பேசினர். ariyalur மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே முன்தினம் சமைத்த கோழி இறைச்சியை சூடுபடுத்தி சாப்பிட்ட பன்னிரண்டு வயது சிறுமி உயிரிழந்த சம்பவம் உணவு பிரியர்களிடையே அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.